மீதி விரோதி மஞ்சளாதி மஞ்சளே எங்களுக்காக ஒவ்வொரு பௌர்ணமி ஆண்டு இந்த தையட்டி தடியட்டியிலே இருக்கக்கூடிய சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரைக்கு எதிராக அதே நேரம் அந்த தனியார் காணியிலே அனுமதி இல்லாமல் கட்டியிருக்கின்ற விகாரை அகட்டப்பட்ட அந்த தனியார் காணிகள் உரித்த உரிமையாளர்களுக்கு திரும்பவும் வழ வழங்கப்பட வேண்டும் என்று கூறி நாங்கள் தொடர்ந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களோடு இந்த போராட்டங்களை நடத்தி கொண்டு வருகிறோம் அந்த வகையிலே இன்றைக்கும் பௌர்ணமி ஆண்டு கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்களுக்கு மேலாக நாங்கள் இந்த போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி வருகின்றோம் இந்த அனுரகுமாரதி திசானுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கிடைக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் சொல்லுகின்ற விடயம் தமிழ் மக்களுக்கு இருந்த பிரச்சனை இதுக்கு முதல் ஆட்சியில் இருந்த ஒவ்வொரு அரசாங்கமும் தமிழ் மக்களுக்கு எதிராக இனவாத நோக்கத்தோடு செயல்பட்டதாக கூறி தங்களுடைய அரசாங்கம் அவ்வகையிலே இனவாதத்தின் அடிப்படையிலே செயல்பட மாட்டார்கள் என்பதையும் அதே நேரம் எப்படி சிங்கள மக்களுக்கு நீதி நியாயம் உறுதிப்படுத்தப்பட வேண்டுமோ அதே மாதிரி தமிழர்களுக்கும் அந்த நீதி நியாயம் உறுதிப்படுத்தப்படும் என்ற கருத்தை ஒரு சந்தர்ப்பத்தினையும் வலியுறுத்து கொண்டு வருகிறார்கள் நாட்டுக்குள்ளேயும் அவலியில்லை ஆனால் இந்த தையட்டி விகாரை அவர்களே கூறுகின்ற ஒரு இனவாத அரசாங்கத்தால் சட்டவிரோதமாக கட்டப்பட்டது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளும் என்றால் இந்த காணிகள் அனைத்துமே தனியாருடைய காணியும் அது அவர்களுக்கு நன்றாக தெரியும் அனுரகுமார் திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு நடைபெற்ற முதலாவது ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு கலந்து கொண்ட பொழுது இந்த விஷயத்தை நாங்கள் அவரிடம் நேரடியாக வந்து பதிவு செய்து அவர் அதை மறுக்க முடியாத ஒரு நிலையிலே இருந்த ஆகவே இது தனியாருடைய காணியில்தான் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட நின்றது இன்றைக்கு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது அரசாங்கமும் வந்து அந்த வீகாரை தனியாருடைய காணியில் தான் கட்டப்பட்ட ஏற்றுக்கொள்கிறார்கள் ஆனால் இதிலே அவர்கள் இதுவரைக்கும் எந்த விதமான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை மாறாக அவர்கள் இந்த தனியார் உரிமையாளர்களிடம் அழுத்தங்களை கொடுத்து அவர்கள் இந்த சட்ட கட்டப்பட்ட விகாரையை தொடர்ந்தும் இருக்க பண்ணி மாற்றுக்காணிகளுக்கு நங்க வைக்கிறதுக்குரிய ஒரு வேலை திட்டம் தான் அரசாங்கம் முன்னெடுத்து கொண்டு இருக்கின்றது அதே அதுக்கு இதுவரைக்கும் இந்த உரிமையாளர் அடியோடே நிராகரித்து போராட்டங்களை தொடர்ந்தும் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள் அப்போ இந்த அனுரகுமார திசா நாயக்கவே சொல்கிறார் இதுக்கு முதல் நடந்து கொண்ட அரசாங்கங்கள் இனவாதிகள் அவர்கள் நடந்து கொள்கிறதைப் போல தாங்கள் நடந்து கொள்ள மாட்டோம் என்றதை சொன்னாலும் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அவர்கள் ஆட்சிக்கு வந்து ஆனால் இதுக்கு முதல் நடந்து கொண்ட அரசாங்கம் எப்படி இந்த தையட்டி விஷயத்திலே வந்து ஒரு மக்களுக்கு சார்பான சட்டத்தின் அடிப்படையில் வேறு ஒன்றும் தேவையில்லை சட்டத்தின் அடிப்படையில் வந்து ஒரு ஒரு முடிவை எடுத்து சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டடங்களை வந்து அகட்டி தனியாருடைய அந்த உரிமையாளர்களுக்கு வந்து திரும்பவும் அந்த காணிகளை வழங்குவதை அவர்கள் செய்யாமல் அவர்கள் மாற்று வழிகளை தான் தேடுகிறார்கள் ஆகவே இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்களும் அதையேத்தான் செய்தார் அவர்கள் வந்து இனவாதிகள் என்றால் அதே மாதிரி தொடர்ந்தும் செய்கின்ற கொண்ட அரசாங்கம் இனவாதிகளாகத்தான் நாங்கள் கருத வேண்டியவர் அவர்களுடைய பாணியிலே வந்து சொல்வதாக இருந்தால் அவர்களும் இனவாதிகள் தான் இருந்தால் அவர்கள் இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் கடைபிடித்த அதே அணுகுமுறையை தான் அவர்களும் கடைபிடிக்கிறார்கள் ஆகவே இதை நிப்பாட்டி இவர்கள் கூறுகின்றதைப் போல உண்மையிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதாக இருந்தால் இங்கு இந்த தையட்டி விகாரி தொடர்பாக எந்த விதமான சிக்கலும் இல்லை இங்கே தொல்பொருள் சம்பந்தப்படவில்லை இது வெறும் தனியாருடைய காணி இராணுவம் தங்களுடைய இனவாத தேவைக்காக வந்து இந்த காணிகளை பறித்து சும்மா ஒரு விஹாரை உண்டு கட்டுறதுக்காக வந்து அது திடீரென்று வந்து ஆத்மீகத்துடைய வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளாக நாங்கள் கருத முடியாது தென்னிலங்கையில் எத்தனையோ விகாரிகள் ஆயிரத்துக்கு மேற்பட்ட விகாரிகள் வந்து ரோட் போடுவதற்காக வந்து அகட்டப்பட்டது பிடிக்கப்பட்டிருக்கிறது இங்கே தனியாருடைய காணி ரோட்டை வந்து வேறு விதத்தால் வந்து எடுத்திருக்கலாம் ஆனால் இங்கே த தனியார்ட காணிகளுக்கு வந்து தனியாருக்கு வந்து வேறு காணிகள் இல்லை இடம்பெயர்ந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷங்களாக வந்து இடம்பெயர்ந்து திரும்ப தங்களுடைய வாழ்க்கையை கட்டியெழுப்புகிறதுக்கு வருகின்ற இருக்கிற இந்த முயற்சிகளையும் வந்து இந்த அரசாங்கம் வந்து தடுக்கிறதா என்றால் அதை ஏற்க முடியாது ஆகவே இந்த நியாயமும் கிடையாது அவர்கள் இந்த சட்டவிரோத விகாரை ஆகும் அந்த மக்களுக்கு அந்த காணியை திரும்பி வழங்கி ஆகவும் என்ற அடிப்படையில் நாங்கள் அதை அந்த இலக்கை அடைவ அடைகின்ற வரைக்கும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களோடு பொதுமக்களும் அடைந்து இந்த போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுப்போம் விகாரை சட்டவிரோதமாக கட்டப்பட்டு இன்று இரண்டு வருடங்களாக மக்களோடு மக்களாக இந்த போராட்டத்தை நடத்தி வருகின்றார்கள் இந்த வீகாரை சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரை என்ற அடிப்படையில் உடைக்க வேண்டும் என்ற சொல்லை நாங்கள் தவிர்த்து கொண்டாலும் நாகரிகம் எருதி அது அகற்றப்பட வேண்டும் அகற்றப்பட வேண்டும் என்ற சொல்லி நாங்கள் பாவிக்கின்ற போது ஏற்கனவே சொன்ன மாதிரி அது உடைக்கப்பட வேண்டிய விகாரையாக தான் இருக்கின்றது எனவே பாதிக்கப்பட்ட மக்களின் இந்த பூர்வீக நிலத்தில் கட்டப்பட்ட அந்த விகாரையை அகற்றி அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நியாயத்தின் அடிப்படையில் அது கொடுக்கப்பட வேண்டும் மக்களுக்கு இந்த மாற்று கருத்தும் இல்லை இந்த என்டிபி அரசாங்கம் நிச்சயமாக தன்னுடைய ஒரு நல்லெண்ண நடவடிக்கைகளை கலந்து செய்வதாக கூறிக்கொண்டு வந்த போதிலும் இந்த விகாரைக்கான கட்டுமானங்கள் தொடர்ச்சியாக அடாவடியாக நாட்டை பாதுகாக்கின்ற போலீஸ் இராணுவம் அடாவடியாக அந்த விகாரைக்கு பாதுகாப்பு வழங்கி பாதிக்கப்படுகின்ற மக்களை நடுரோட்டில் விட்டு அந்த போராட்டம் செய்கின்ற மக்களையும் நடு விட்டு அரசு அதிகாரம் அங்கே தாந்தோன்றித்தனமாக நடைமுறைப்படுத்தப்படுவதை நாங்கள் பார்க்கும்போது தமிழர்களின் சொந்த நிலத்திலேயே தமிழ் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை மிக திட்ட தெளிவாக அவதானிக்கக்கூடிய இருக்கிறது எனவே இந்த கடந்து வந்த அரசாங்கங்கள் செய்த விஷயத்தை தான் இந்த என்பிபி அரசாங்கமும் செய்கின்றதா அப்போது தமிழ் மக்கள் இதுவரை காலமும் அவர்களை நம்பி வாக்களித்திருந்தால் அவர்கள் இந்த வாக்களித்த மக்களுக்காக இவர்கள் இன்றைக்கு கூறுவது கடந்த அரசாங்கங்கள் என்னத்தை செய்ததோ அதைத்தான் இவர்களும் செய்கிறார் தான் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி எனவே என்பிபி அரசாங்கம் என்பது கடந்த காலையில் உள்ள அரசாங்கங்களோடு சேர்ந்து தமிழ் மக்களை அழைத்து வந்த மாதிரியே இப்போது நாகரிகமான முறையில் தங்களை நியாயப்படுத்தி கொண்டு மிக ஆர்கோஷமாக இந்த மக்களை அழிவு பாதை கட்டிச் செல்வதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது எனவே என்பிபி அரசாங்கம் தாங்கள் சொன்னதை மக்கள் நம்பக்கூடிய வகையில் செயல்படுத்துவதற்காக முதற்கட்டம் இந்த விகாரையை விடுவித்து அது ஒரு சட்டவிரோத கட்டிடம் அப்படி பார்க்க போனால் தங்களுடைய ராணுவ கிடங்களை பயன்படுத்தி பாதுகாப்பு வ விலையங்களில் அடாவடியாக விகார்களை கட்டி போட்டு விகாரை என்றால் அது உடைக்க முடியாத என்ற நியாயப்பாட்டை வைத்துக்கொண்டு தமிழர்களுடைய நிலத்தை மிக மோசமாக பமிட்டு அவர்களுடைய அடாவடியான அந்த இன அளிப்பை தொடர்ச்சியாக வருவதற்கான ஒரு மூலோபாயமாக இந்த விகாரை ஒரு தொடக்கமாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் தமிழ் மக்களுக்கு இருக்க முடியாது எனவே இந்த விடயத்தை தொடர விடாமல் தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை வலுப்படுத்தி இந்த விகாரையை அகற்றும் வரையும் எங்களுடைய போராட்டம் தொடர வேண்டும் குறிப்பாக இந்த அரசியல்வாதிகள் இந்த நாட்களிலே கூடுதலாக இந்த போராட்டங்களில் கலந்து கொண்டு எல்லா அரசியல்வாதிகளும் தமிழ் மக்கள் சார்பான அனைத்து அரசியல் கட்சிகளும் கட்சி வேறுபாடுகளுக்கு அப்பால் இந்த இடத்தில் ஒன்று கூடி இந்த போராட்டத்தை வலுப்பெற்ற வலுப்படுத்தினால் நிச்சயமாக இந்த போராட்டம் தமிழ் மக்களுக்கு சார்பான ஒரு நிலைப்பாட்டை எட்டும் என்பதில் எந்தவித ஏற்பாடும் இருக்க முடியாது எனவே இந்த போராட்டத்தை வலுப்படுத்துமாறு அனைத்து அரசியல் கட்சிகளிடமும் மக்களிடமும் நாங்கள் கோரிக்கை விடுத்துவோம் நன்றி இது சிங்கள பௌத்தர்களுக்கு மட்டுமே சொந்தமானது எனும் சித்தாந்தத்தின் அடிப்படையிலே ஸ்ரீலங்கா அரசு கடந்த எழுபத்தேழு வருடங்களுக்கு மேலாக செய்து வருகின்ற இந்த தமிழ் தாயக பகுதியினுடைய ஆக்கிரமிப்பினுடைய உச்ச வடிவமாக யாழ்ப்பாணத்திலே காங்கிட்டுமே ஒன்றில் கடற்படையாக ஆகாயப்படையினுடைய அல்லது கடற்படை உடையினதாக உடையதாக இல்லையேல் ஸ்ரீலங்கா இராணுவத்தினருடையதாக மட்டுமே இருக்கிறது இந்த விகாரையினுடைய பலகை ஒன்று அங்கே விகாரைக்கு முன்பாக வாயிலே பொறிக்கப்பட்டிருக்கிறது அதிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் ராணுவத்தினரு இராணுவத்தினரின் பங்களிப்போடு இராணுவத்தினராலே கொண்டு நடாத்தப்படுகிற வரலாற்று பூர்வமான திசரஜ மகா விகாரை என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஆகவே ஸ்ரீலங்கா இந்த அரச கட்டமைப்பினுடைய கொடூரமான இனப்படுகொலையை செய்த அந்த அரச இயந்திரம் என்று சொல்லப்படுகிற இந்த இராணுவத்தினருடைய ஸ்ரீலங்கா இராணுவத்தினருடைய யுதஹமுதா தாயகத்தேன் பவத்தா கெனேன லபன திசரஜ மகாவிஹாரு என்று சொல்லப்படுகிற அந்த மேலாதிக்க சிந்தனை இந்த ஸ்ரீலங்கா அரசினுடைய கட்டமைப்பினுடைய மிக முக்கியமான இந்த இன படுகொலையினுடைய பாகமாக இருந்து கொண்டு இன்று இந்த இனப்படுகொலையை ரெண்டாயிரத்தி இன அழிப்பு என்கின்ற நடவடிக்கையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையிலே செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அவங்களுக்கு தெரியும் ஒரு இனவழிப்பினுடைய ஜினோசைடு என்று சொன்னால் பிசிக்கல் என்று இன ஆட்களை படுகொலை செய்வது ஒரு இனத்தை படுகொலை செய்வது என்பதற்கு அப்பாலே அந்த இனத்தினுடைய பரம்பலை மாற்றியமைக்கின்ற வகையிலே வடகிழக்கு தமிழருடைய பூர்வீகம் அந்த வகையிலே இந்த கலாச்சார இனப்படுகொலை என்கின்ற வகையிலே இந்த கலாச்சார இனப்படுகொலை அதாவது தமிழர்கள் பூர்வீகமாக செறிந்து வாழுகிற ஒரு தாயக பரப்பிலே குறிப்பாக இந்த தையட்டி எனது சொந்த கிராமம் நான் காங்கேசுந்து தொகுதியை சேர்ந்தவன் பன்னாலை ஆகவே இந்த தையிட்டி விகாரையிலே விகாரையினை சிங்கள பௌத்த மேலாதிக்க சிந்தனையினுடைய சின்னமா ஒரு தமிழர் தாயக பகுதியிலே நிறுவி இருப்பது இன அனுப்பினுடைய நடவடிக்கையாக பார்க்கிறோம் குறிப்பாக சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய இந்த ஒற்றையாட்சி பாராளுமன்ற கட்டமைப்பில் இருக்கின்ற சட்டங்கள் நீங்கள் விரிவாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது தனித்து சிங்கள பௌத்த பேரணவாதத்தை போஷிக்கின்ற சட்டங்களாக மட்டுமே இருக்கின்றது என்பதுதான் எங்களுடைய பிரதான இந்த எங்களுடைய குற்றச்சாட்டு குறிப்பாக நீங்க பாருங்க இன்னைக்கு இது போலீசார் சட்டத்தை அவனாக்குற துறை அங்கே இருக்கிற கட்டிடம் வந்து சட்டவிரோதமானது அதற்கு இலங்கை ஸ்ரீலங்காவினுடைய பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்ட சட்டங்களிலே இருக்கின்ற எந்த ஒரு சட்டத்தையும் அடிப்படையிலே பூர்த்தி செய்யாத வகையிலே அந்த விகாரை அமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த போலீசார் அங்கே விகாராதிபதியாக இருக்கிற ஜிந்தொட்டன் அந்தாராம தேரர் வாக்காளர் பட்டியலிலே இங்கே இருக்கிறார் என்று சொன்னால் இந்த முறையற்ற இந்த விகாரையின் மூலமாக அவர் தன்னுடைய இந்த விவரங்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் திட்டமிடப்பட்ட ஒரு குடியேற்றத்துக்கான ஒரு முறையை இவர்கள் இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த தான் இவ்வாறு அனைத்து சட்டங்களும் இலங்கையினுடைய அரசியலமைப்பிலே உங்களுக்கு தெரியும் பௌத்த ஒன்பதாவது சொல்லுகிற விடயங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் பார்க்க பௌத்தத்துக்கு முன்னுரிமை வழங்கி இருக்கின்ற இந்த அரசியலமைப்பிலே ஒற்றையாட்சி கட்டமைப்பில் இருக்கின்ற மிக அபாயகரமான விடயத்தை நாங்கள் இந்த தையத்தியலை பார்க்கிறோம் ஆகவே அனைத்து சட்டங்களும் சிங்கள பௌத்த மக்களுக்கானதாகவும் அவர்களை பாதுகாக்கின்றதற்கானதாகவும் இருக்கின்ற பொழுது வெறுமனே தமிழர்கள் இந்த இடத்திலே பலிக்கடாக பலிக்கடாக்களாகவும் அவர்களுடைய இந்த வடகிழக்கு தாயகம் என்பது அந்த கோரிக்கையை மு முற்று இடத்திலே இந்த நீக்குவதற்கான இந்த சட்ட பொறுமுறையை நாங்கள் முற்றாக நிராகரிக்கிறோம் இந்த ஒற்றாட்சி கட்டமைப்பிலே இருக்கின்ற வரையிலே இந்த இனத்துக்கான பாதுகாப்பு இல்லை ஆகவே இந்த இன செய்த ஸ்ரீலங்கா பௌத்த இந்த தீர்ணவாத அரசினுடைய இந்த தொடர் இன அழிப்பு நடவடிக்கைகளை நாங்கள் தடுத்து நிறுத்தியாக வேண்டும் அந்த வகையிலே இந்த போராட்டத்தை இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் இரண்டு வருடங்களையும் தாண்டி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் எதிர்காலத்திலும் இங்கே குறிப்பிட்டது பாரிய பாரியளவிலே இந்த போராட்டங்கள் சகல மட்டங்களிலும் தயார்படுத்த வேண்டும் சிங்கள பௌத்த பேருந்தவாத ஸ்ரீலங்கா அரசினுடைய இன அழைப்பு நடவடிக்கைகள் கலாச்சார இனப்படுகொலை இன்றைக்கு காசாவில் நாங்கள் ஜினோசைட் பை ஸ்டாவேஷன் என்று சொல்வார்கள் உணவு இல்லாது பட்டினி மூலம் இனப்படுகொலை செய்வதாக இன்றைக்கு ஊடகங்கள் பரப்புரை செய்து கொண்டிருக்கிற பொழுது இதே போல ஒரு இனப்படுகொலையை நாங்கள் கடந்த ஒன்றரை தசாப்தங்களுக்கு மேலாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வாக்கிலே முள்ளிவாய்க்காலிலே சந்தித்திருந்தோம் ஆகவே இன்று உலகம் பறந்திருக்கின்ற இந்த சர்வதேச நாடுகளிடமும் நிறுவனங்களிடமும் நாங்கள் வேண்டி நிற்பது இந்த தொடர் இன அழிப்பு நடவடிக்கையை நாங்கள் தப்பிப் பிழைப்பதற்கான ஒரு சட்ட பொறிமுறையும் ஒரு சட்ட பாதுகாப்பும் எங்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதனையும் இந்த போராட்டம் இந்த இடத்திலே வலியுறுத்தி நிற்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி தமிழர் தாயகத்தின் மீது ஸ்ரீலங்கா அரசு ஒரு முப்பது ஆண்டுகளாக மிக கொடூரமான ஒரு இன அழிப்பை எங்களுடைய தேசத்தினுடைய பாதுகாப்பு இரன்களாக இருந்த தமிழீழ விடுதலை புலிகளின் இயக்கத்தை இந்த படத்திலிருந்து அகற்றிய விற்பார்கள் வடகிழக்கிலே தங்களுடைய அந்த இராணுவ இயந்திரத்தை ஆயுதப்படைகளை பயன்படுத்தி கடல் படை வான்படை திறப்படை மற்றும் விசேடாத்திர அடிப்படை காவல்துறை ஆகிய பாதுகாப்புத்துறை சார்ந்த சிறப்புகளை தமிழ் மக்கள் மீது நாளிப்பை மேற்கொண்டு அதே தரப்புகளை பயன்படுத்தி நிலங்களை ஆக்கிரமித்து வைத்துக்கொண்டு அந்த பகுதிகளிலே சிங்கள குடியேற்றங்களையும் பௌத்த மயமாக்கல்களையும் மேற்கொள்வதன் மூலம் எங்களுடைய இனப்பிரம்பலை மாற்றியமைப்பதும் எங்களுடைய கலாச்சார பண்பாட்டு விளிமியங்களை அழித்து பௌத்த மேலாதிக்கத்தை ஏற்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டு இந்த பதினைந்து ஆண்டுகளாக இந்த மாறி மாறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன அந்த வகையிலே ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு மஹிந்த ராஜபக்தவும் அவருக்கு பிற்பாடு ரணில் மைத்திரி அரசாங்கமும் அதுக்கு பிற்பாடு கோட்டாவே ராஜபட்சமும் அதுக்கு பிற்பாடு மீண்டும் ரணவிக் கிரம அதுக்கு பிற்பாடு அனுபகுமார்பட்டநாயகமும் பதவி திருக்கிறார்கள் இவர்கள் இந்த காலப்பகுதிகள் முழுவதிலும் தமிழர்களுடைய நிலங்களை கபலீகரம் செய்து சிங்கள குடியேற்றங்களையும் பௌத்தமயமாக்கல்களையும் தீவிரப்படுத்துவதே அவர்களுடைய முழு செயல்பாடாக இருந்து வந்திருக்கின்றது அந்த வகையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் இந்த காங்கேசன்துறை தொகுதியில் இருக்கக்கூடிய தையட்டி கிராமத்திலே தமிழ் மக்களுக்கு சொந்தமான உறுதிக்காளிகளை சட்டவிரோதமாக கையகப்படுத்தி ராணுவத்தினரால் இங்கே ஒரு பாரிய விஹாரி ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது அந்த விகாரைக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறுநூறு வருடங்கள் பழமையான ஒரு வரலாறு பொய்யாக புனியப்பட்டிருக்கிறது அவர்களுடைய அந்த மகாவம்சம் சொல்லுவதாக ஒரு பொய்யை சொல்லி இங்கே அந்த விஹாரிக்கு முன் ஒரு பலகை எழுதி போட்டிருக்கிறார்கள் இந்த சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிற இந்த விகாரை வளாகத்துக்குள்ளே ஒரு போலீஸ் ஒரு பிக்கு ஒருவர் தங்கியிருக்கின்றார் அந்த பௌத்த பிக்கு ஒரு குற்ற செயலை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் பொதுமக்களுக்கு சொந்தமான பவுன் மக்களுக்கு சொந்தமான உறுதி காணிக்குள்ளே அவர் அத்துமீறி அங்கே குந்திக் கொண்டிருக்கின்றார் அது ஒரு சட்டவிரோதமான செயல்பாடு அந்த சட்டவிரோதமான செயல்பாட்டிற்கு யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய அனைத்து அலுவலகங்களும் முழுமையாக துணை போய்கொண்டிருக்கின்றார்கள் இந்த காவல்துறையே தமிழர்களுக்கு எதிரான சட்டவிரோத செயல்பாடுகளை நியாயப்படுத்துகிற அந்த சட்டவிரோத செயல்பாட்டில் ஈடுபடுகிற சிங்கள பௌத்த பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற செயல்பாட்டை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள் இங்கே தலைவர் கஜேந்திரகுமார் அவர்கள் குறிப்பிட்டது போன்றும் காண்டிவீனன் அவர்கள் குறிப்பிட்டது போன்றும் அல்லது எங்களுடைய முன்னாள் போராளி அண்ணன் திலீப தீவன் அவர்கள் குறிப்பிட்டது போன்றும் இங்கே இந்த சட்டவிரோதமாக இப்போ அனுரகுமாரதி திசாநாயக் அவர்கள் தன்னை ஒரு ஒரு இப்போ தானும் ஒரு போராளி போன்றவர்கள் போன்றும் தாங்கள் ஒரு பாட்டாளி மக்களுடைய உரிமைக்காக போராடுபவர்கள் போன்றும் ஏனையவர்கள் எல்லோருமே வந்து முதலாளித்துவவாதிகள் மேல்தட்டு வர்க்கத்தினர் அவர்களுக்கு மக்களுடைய கஷ்டங்கள் தெரியாது அவர்கள் இந்த நாட்டினுடைய ஆட்சியையே மேல்க மேல்தட்டு வர்க்கத்தினருடைய நிலன்களுக்காகத்தான் பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள் என்றும் தாங்கள் இவர்களுக்கு பாமர மக்களுடைய கஷ்டங்கள் தெரியாது அவர்களுடைய நலன்கள் தெரியாது பாமர மக்களுடைய நலன்களுக்கு எதிரானவர்கள் அவர்கள் மட்டும்தான் என்பது போன்றும் தாங்கள் ஏதோ பாமர மக்களுக்குள்ளாலே பிறந்து பாமர மக்களுக்காகவே வாழ்ந்தவர்கள் போன்றும் ஒரு தோற்றப்பாட்டை காட்டி காட்டி ஆட்சிப்பிடமேறிய பிற்பாடு அனுராகுமாரவும் அவருடைய அரசாங்கமும் எடுக்கின்ற முயற்சி நடவடிக்கைகள் அனைத்துமே வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய பாமர மக்களுடைய நிலங்களுக்கு எதிரானதாகத்தான் இருக்கிறது இந்த வடகிழக்கிலே தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தோடு இணைந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தொண்ணூற்றி ஒன்பது வீதமானவர்கள் வடகிழக்கை சேர்ந்த மக்கள் அவர்கள் பாமர மக்கள்தான் அந்த மக்கள் அந்த மக்கள் உடைய அந்த உரிமைகளை இன்றும் நசுக்குகின்ற ஒடுக்குகின்ற செயல்பாடுகளைத்தான் இந்த அனுர அரசாங்கம் தொடர்ந்து முன்னெடுத்து கொண்டிருக்கின்றது இந்த பயங்கரவாத தடை சட்டம் இன்று வரையில் நடைமுறையில் இருக்கிறது இதங்கள் தொடர்ச்சியாக கைதுகளும் விசாரணைகளும் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இந்த ஆக்கிரமிப்புகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அப்போ இவ்வாறு தமிழர்களுக்கு எதிராக ஒடுக்குமுறைகளை செய்து கொண்டு மறுபுறத்திலே வந்து தான் இனவாதமற்றவர் இனவாதமற்றவர் முன்னிருந்தவர்கள் தான் இனவாதிகள் தாங்கள் இல்லாத்தையும் மாற்றியமைக்கப் போகிறோம் என்று சொல்லி சர்வதேச சமூகத்தை ஏமாற்றி கொண்டு தமிழர்களுக்கு எதிரான ஒடுக்குமுறையிலே ஈடுபடுகிற இந்த போலீசாருக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாமல் யாழ்ப்பாணத்தில் எல்லா வேலைவெட்டிகளையும் விட்டுவிட்டு அவர்கள் இங்கே வந்து ஒரு சட்டவிரோத விகாரைக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற அளவுக்கு வந்து அனருகுமாரை அவர்களுக்கான முழு அனுமதியையும் கொடுத்து வைத்திருக்கின்றார் இங்கே சட்டவிரோதமாக தங்கி இருக்கிற பிக்கு தேவைப்படுகிற குடிநீரை கொண்டு செல்வது இந்த போலீசாருக்கு சொந்தமான பவுசர் வாகனத்தில் கொண்டு செல்லப்படுகிறது இங்கே இன்று காலையிலேயே இந்த பிக்கு உள்ளே போகிறார் வெளியே வருகிறார் கடற்படையினருடைய ஒரு வாகனத்திலே அவர் சென்று வந்து கொண்டிருக்கின்றார் என்று சொல்லி சொன்னால் ஒரு சட்டவிரோத செயல்பாடுகளுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவரை ஊக்கப்படுத்துவதாகத்தான் இந்த ஆயுதப்படைகளுடைய செயல்பாடுகள் இருக்கின்றன என்று சொல்லி சொன்னால் எந்தளவு தூரம் அனுரோகுமார் நாயக்க இந்த சட்டவிரோத விகாரைக்கு துணையாக இருக்கின்றார் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது அவர்கள் இது ஒரு சட்டவிரோத விகாரை என்று தாங்கள் ஏற்றுக்கொண்டிருப்பதும் அதை விடுவிப்பதற்கு தாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொல்லி வேறு வேறு திறப்புகளை கூட சொல்வதென்பதும் இந்த ஐநா நெருக்கடிகள் சர்வதேச முகத்திடம் இருந்து வரக்கூடிய நெருக்கடிகளில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்காக ஆகவே நாங்கள் தொடர்ந்து போராடுவதன் ஊராகத்தான் இந்த சட்ட இவ்வாறான செயல்பாடுகளை கட்டுப்படுத்தி தமிழ் தேசத்திலே எதிர்காலத்திலே நடைபெறக்கூடிய ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளுக்கு ஒரு முட்டுப்புள்ளி வைத்து எங்களுடைய இருப்பை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க முடியும் ஐநா மனித உரிமைகள் பேரவையினுடைய ஆணையாளர் அவர்கள் கடந்த வாரம் அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் சேர்ந்து அனுப்பிய கடிதத்திலே பதில் கடிதத்திலே வந்து அவர் இந்த மக்களுடைய காணிகள் விடுவிக்கப்பட வேண்டியதனுடைய அவசியம் தொடர்பாக அவர் உணர்ந்திருப்பதை அந்த கடிதத்திலே அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார் ஆகவே நாங்கள் தொடர்ந்து உறுதியாக போராடுவதன் மூலமாகத்தான் இந்த இந்த காணிகளை நாங்கள் மீட்டெடுத்துக் கொள்ளவும் எதிர்காலத்தில் இவ்வாறு சட்டவிரோதமாக செயல்பாடுகளை செய்துவிட்டு வந்து அதை கட்டியாய்ச்சி இனி இடிக்க முடியாது என்று மதத்தையும் கடவுளையும் காட்டியவர்கள் இந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை முன்னெடுப்பதையும் நாங்கள் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும் இதிலே முன்னாள் போராளி தீவனன் அவர்கள் குறிப்பிட்டது போன்று அரசியல் திறப்புகள் கட்சி பேதங்களை கடந்து இந்த போராட்டத்துக்கு முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும் இல்லை என்றால் மாத்திரம்தான் நாங்கள் ஒரு கருத்தாக வந்து இந்த அழுத்தங்களை சர்வதேச சமூகத்துக்கு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் அந்த நோக்கத்திலே தான் கடந்த வாரமும் ஒரு கடிதம் அனுப்பப்பட்டது அந்த கடிதங்களில் கையெழுத்து வைப்பதற்கு மறுக்கின்ற தரப்புகளும் தயவு செய்து தங்களுடைய தவறான முடிவுகளை கைவிட்டு ஒரு சரியான முடிவுக்கு வந்து ஒரு குரலிலே வந்து இந்த இன ஒரு சர்வதேச விசாரணையை கூறுவதற்கும் இந்த ஆக்கிரமிப்புகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு இந்த சட்டவிரோதமான கட்டுமானம் அகற்றப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டை வலியுறுத்துவதற்கு ஒரே குரலிலே குரல் கொடுப்பதற்கு முன்வர வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றோம் இந்த மக்களுக்காக நாங்கள் கடந்த இரண்டு கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளை எட்டுகிறது இந்த போராட்டம் இந்த மக்களுடைய காணிகளுக்காகத்தான் இந்த போராட்டம் அந்த மக்களோடு சேர்ந்து முன்னெடுக்கப்படுகிறது ஆகவே இது மக்களுடைய நலனுக்கான போராட்டம் மக்களுக்கான போராட்டம் வலிகாமம் வடக்கு பிரதேச சபை கூட இது ஒரு சட்டவிரோத கட்டுமானம் இது அகற்றப்பட வேண்டும் என்றும் இந்த இங்கே சட்டவிரோதமாக தங்க காவியுடன் சரித்துக் கொண்டிருக்க தங்கியிருக்கிற பிக்கு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றவர் உடனடியாக அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்றும் ஒரு தீர்மானம் எடுத்திருக்கின்றார்கள் அந்த தீர்மானங்களுக்கு ஒரு செயல்படிவம் கொடுப்பதற்கு இந்த காவல்துறையினர் தயாராக இல்லை அவர்கள் இந்த சட்டவிரோதமான பிக்குவுக்கு மலங்கழிப்பது சிலங்கழிப்பது எல்லாவற்றுக்கும் விடுபடிகளாக நின்று கொண்டிருக்கிறார்கள் ஆகவே இந்த செயல்பாட்டை அனுபவம் உடனடியாக நிறுத்தி இந்த சட்டவிரோதமாக இது தங்கியிருக்க பிக்குவை வெளியேற்றி இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை அகற்றி இந்த மக்களுக்குரிய காணிகளை வழங்குவதற்குரிய நடவடிக்கையை எடுக்க செய்ய வேண்டுமாக இருந்தால் சர்வதேச அழுத்தத்தை ஏற்படுத்த வேண்டும் அதற்காக அனைவரும் மக்களும் அரசியல் தரப்புகளும் ஒன்றிணைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வோம்